உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துல இல்லை, அதாவது இந்த ஆட்சியை பிடிக்கல. ஆனா நாம் தமிழர் கட்சிக்குன்னு சில அதிகாரங்கள் இருக்கு, சில அரசு அதிகாரிகள் அலறக்கூடிய சூழல் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை தான் இந்த களப்பணியில நம்ம பார்க்க போறோம். அதாவது திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதி நாற்பத்தி மூணாவது வட்டத்துல அந்த சாலை எரிவாயு கொண்டு வராங்க. என்ன அப்படின்னா வீடு வீடுக்கு வந்து அந்த கேஸ் கொண்டு வராங்க. அந்த எரிவாயு கொடுத்து மீட்டர் மாதிரி செய்ய போறாங்க. அதுக்கு ஒரு காணொலி தனியா வச்சிருக்கோம், சில தரவுலாம் எடுத்து வச்சிருக்கோம், அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். அப்படி அந்த எரிவாயு கொண்டு வர நேரத்துல சில துளைகளை போடுறாங்க. போடும் பொழுது குடிநீர் குழாய் அங்க வந்து கட்டாயிருச்சு, துண்டிக்கப்பட்டிருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வார காலமா யாருமே கண்டுக்கல, அப்படியே கடந்திருக்கு. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவான நம்ம அண்ணன் அருள் கோபிநாத் போய் கலெக்டர் ஆபீஸ் இருக்குல்ல, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல பதினாலாம் தேதி ஏழாம் மாசம், அதாவது இந்த மாதத்துல பதினாலாம் தேதி ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, இது மாதிரி எங்களுக்கு வந்து சாலை வசதி வேணும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியோட Latter pad, அந்த நாம் தமிழர் கட்சியோட அண்ணனுடைய புகைப்படமும் எங்களுடைய கட்சியோட சின்னமும் நம்ம கட்சியோட வடிவம் அமைக்கப்பட்ட அந்த Latter பேடை கொண்டு போய் அதில் எழுதுறாங்க. என்ன அப்படின்னா, இது போல சாலை பணி நடக்கும் பொழுது, சாலையில எரிவாயு பணி நடக்கும் பொழுது அந்த குடிநீர் குழாய் துண்டிக்கப்பட்டிருக்கு. இங்க ஐந்து தெருக்கு குடிநீர் சரியா இல்லை, குடிநீரே சுத்தமா வரல, மாசம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் கட்டிக்கிட்டு குடிநீர் வராம இருக்கும், இதை நீங்க உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு கொடுத்துருக்காங்க. சொல்லி ரெண்டு நாள்ல நேரடியா உள்ள வந்து எப்படின்னா ஜேஇஏ வந்து ஜேஇ மேலே புகார் கொடுத்துருக்காங்க. அந்த ஜேஇஏ வந்து உடனடியாக அந்த பகுதியில நோண்டி அந்த வேலையை செஞ்சிருக்காங்க. இது அந்த நம்ம அந்த நாம் தமிழர் சொல்லக்கூடிய அந்த அருள்கோபிநாத் உறவு வந்து பெரிய ஒரு பணபலம் கிடைத்தவரோ இல்ல பெரிய ஆட்களோ கிடையாது. எல்லா நாம் தமிழர் கட்சி உறவுகளும் பெரிய ஆட்களே, பெரிய அரசியல் பின்புலம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏழ்மையின் நிலையிலிருந்து தான் வரக்கூடிய ஒருவர். அவர் சொல்லி அந்த வேலை செய்யறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அண்ணன் சீமானும் நாம் நாம் தமிழர் கட்சியும் நாம் கொண்ட கொள்கைகளும் நாம் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறோம், நம்மை பார்த்து அரசு பயந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற நோக்கம் தான். இதே தனியா வந்து ஒரு தனி நபராக ஒரு மனுவை எழுதி கொண்டு போய் மனு கொடுத்தா அந்த வேலை உடனடியாக செய்யப்படாது. ஆனா நாம் தமிழர் கட்சியோட அந்த அட்டையில போய் கொடுக்கும் பொழுது உடனடியாக வேலை நடக்குது. ஏன்னா அடுத்த கட்ட நகர்வுக்கு அவங்க செல்லுவாங்க, இவங்க கேள்வி கேட்காங்க கேட்பா கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, யார்கிட்டையும் லஞ்சம் வாங்க மாட்டாங்க, லஞ்சம் கொடுக்க மாட்டாங்க, நேர்மையின் வழியில இருப்பாங்க அப்படிங்கிறது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அதிகாரிகளுக்கும் தெரியும். அதை கருத்துல கொண்டுட்டு உடனடியாக வேலை செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாம அந்த பகுதியில தார் சாலைகள் அமைக்க சொல்லி கொட்டி வச்சிருக்காங்க கற்கற்களை. அந்த கற்கள் கருங்கற்கள் வந்து அப்படியேதான் கிடக்குல, கிட்டத்தட்ட மூன்று மாத காலமாக அங்கேதான் கிடக்குது. அதன் பிறகு இந்த அந்த லெட்டர் போய் அந்த பைப்பை நோண்டி வேலை செஞ்ச பிறகு அடுத்து அதை எடுக்கலாங்கிற பேச்சுவார்த்தை அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கவுன்சிலருக்கு போகும் பொழுது உடனடியாக அந்த ஐந்தாறு தெருக்கள்ல அந்த தார் சாலையை அமைக்கிறாங்க. அதுவரை குப்பையாக கிடந்த அந்த கருங்கற்கள் உடனடியாக வேலை பார்ப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா அண்ணன் சீமான். முழுக்க முழுக்க இது யாருக்கு போய் சேரும் அப்படின்னா அண்ணன் சீமானுக்கு தான். ஏன் அப்படின்னா அண்ணன் கொண்ட கொள்கையும் அண்ணன் செய்யக்கூடிய இந்த அரசியலும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் பெரிய பெரிய முதல முதல அமைச்சர்களையும் பயமுறுத்துது. அதன் காரணமா அவர்கள் பன்மடங்கு வேலை செய்யறாங்க. இதே போல ஆங்காங்க உள்ள இருக்கக்கூடிய தொகுதியில எங்கெங்கெல்லாம் மக்கள் பிரச்சனை இருக்கோ உங்கள் தொகுதியில இருக்கக்கூடிய மண்டல பொறுப்பாளர்கள் இல்ல முக்கியமான பொறுப்பாளருடைய எண்ணை போட்டு நேரடியா ஒரு படிவத்தை எடுத்து கொண்டு போய் நேரடியா உங்களோட வார்டுல உங்களோட வட்டத்துல என்ன பிரச்சனை இருக்கோ கொண்டு போய் அதை சார்ந்தவங்கள்ட்ட கொடுக்கும் பொழுது அந்த வேலை உடனடியாக செய்யப்படும், கண்டிப்பாக செய்யப்படும். நிறைய வேலைகள் நடந்திருக்கு, நம்ம ஏற்கனவே நம்ம காணொலிகள்ல பார்த்துக்கோம். அதே போல இந்த பணிங்கிறது நம்ம எளிதா ஒருத்தர் சொன்னா செய்யக்கூடிய வேலை இல்லை. ஆனா அந்த Latter pad போன காரணத்தினால உடனடியாக அந்த வேலை செய்யப்பட்டிருக்கு. அப்ப நம்மளுடைய கட்சியோட அந்த Latter பேடுக்கு எவ்வளவு ஒரு வேல்யூ இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் ஒவ்வொருவருமே உணரணும். அதுக்கான மதிப்பு அதிகம். பத்து பைசா காசு கொடுக்கல, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எங்க போனாலும் வந்து வேலை செய்யணும் அப்படின்னா நோண்டவனுக்கு ஏதாவது காசு, நம்ம தீ வாங்கி காசு கொடுக்குறோம் அது வேற. ஆனா எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடு, ரெண்டாயிரம் ரூபாய் கொடு, அஞ்சு தெருவா தெருக்கு ஐம்பது ரூபா போட்டு காசு கொடு அப்படிமா. ஆனா இவனை கேட்க சொல்லு, கேட்க சொல்லு, அடுத்து அவன் அந்த வேலையில இருக்க மாட்டான். ஏன் அப்படின்னா கட்சி எப்படி, செய்யக்கூடிய ஆட்கள் அப்படி, அந்த Latter pad அப்படி, அது இருக்கக்கூடிய பிராண்டு முகம் முகம் அப்படி. அண்ணன் சீமான், அண்ணன் சீமானை கண்டு அனைவரும் நடுங்குறாங்க. ஆட்சி அதிகாரிகள் நம் வேலையை செய்யணும் அப்படிங்கிறது இந்த பணி மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். உண்மையிலுமே வந்து வியப்பா இருந்தது, என்னடா சொல்லி இவ்வளவு அப்படி வேலையே நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதே போல நிறைய இடங்கள்ல நிறைய வேலைகள் செய்யப்பட்டிருக்கு. நம்ம அந்த நேரத்துல எடுக்க முடியல, எடுத்த தரவு நமக்கு அனுப்ப முடியாதனால அதே திருவரங்கம் சட்டமன்ற தொகுதியில நிறைய வேலைகள் நடக்கும் பொழுது நமக்கு தெரியல, அதனால நம்ம அதை கொண்டு வர முடியல. இதை இப்போ வந்து சில இதை காணொலிகள் எடுங்கன்னு சொல்லி நம்ம சொல்லியாச்சு. அதன் அதன் மூலமா நம்ம அதை வெளியில கொண்டு வந்து காட்டுறது நோக்கம். நாங்க வந்து வேலை செய்யறோம், பொறுப்பு பருப்பு இதெல்லாம் அப்படிங்கிறது கிடையாது. வேலை நடக்கிறது காரணம் யாரு அப்படின்னா அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும். அதை சொல்லிக்கிறது தான் ஒழிய மற்றபடி எந்த விளம்பரமும் அல்ல. அதே போல இந்த வேலையை, இந்த காணொலியை பகிர்வது, இந்த காணொலியை போடுவதற்கான நோக்கம் என்ன அப்படின்னா அனைத்து பகுதிகளும் இது போல நடக்கணும். நம்மள நம்ம மக்கள்கிட்ட எளிமையா மக்கள் பணியை செய்யும் பொழுதுதான் களப்பணிங்கிறது என்ன அப்படின்னா உறுப்பினர் சேர்க்கை முகாம், கொடியேற்றம், இதெல்லாம் தாண்டி மக்களுடைய பிரச்சனையை நம்ம கையில் எடுக்கும் பொழுது நாம் மக்களிடம் இன்னும் எளிதாக அந்த சேர்க்கப்படுவோம். அப்ப மக்கள் நம்மை பார்ப்பார்கள், நம் மீது ஒரு நம்பிக்கை வரும். நாம் தமிழர் கட்சிக்காரர் செஞ்சா அது சரியா இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் மக்கள் மனதில் விதைக்கும். அப்போதுதான் நம்மளுடைய வாக்கு சதவீதம் இன்னும் அதிகரிக்கும். அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம அதிகாரத்திற்கும் வருவதற்கு காரணமா அமையுது. அதன் காரணமாக தான் இந்த காணொலியை நம்ம வெளியிடுறோமே தவிர மீதி எந்த புகழுக்கோ சுய விளம்பரத்திற்கோ கிடையாது. அதனால நாம் தமிழர் கட்சி உறவுகளும் அங்கங்க இருக்கக்கூடிய பொதுமக்களும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உங்க பகுதியில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்காரங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த பணி, இந்த பொதுப்பணி, இந்த இந்த மின்சார பணியா, இந்த குழாய் உடைஞ்சு போச்சா, ரோடு சரியில்லையா, இல்ல சாக்கடை இல்லையா இப்படிங்கிறத கொண்டு போய் நேரடியாக சொல்லுங்க. கண்டிப்பாக அவர்கள் உங்களுக்கு உதவுவாங்க. அதே போல நாம் தமிழர் கட்சி உறவுகளை இந்த வேலைகளை நம்ம செய்யும் பொழுதுதான் இன்னும் அதிகமா வந்து மக்களிட்ட கொண்டு போக முடியுங்கிற கருத்துல கொண்டு இந்த வேலையை செய்யணுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த காணொலி வெளியிடுறோம். வேற எந்த தவறான நோக்கமும் இல்லை. உண்மையிலுமே அரசு அதிகாரிகள் நம் மீது ஒரு மரியாதை வைத்திருக்காங்க. பயம்ங்கிறத தாண்டி நம் மீது வந்து ஒரு மரியாதை இருக்கு. என்ன அப்படின்னா, இவர்கள் சொன்னா செய்யணும், இவர்கள் உண்மையா வேலையை நேரத்தை கெடுத்துக்கிட்டு தன் ஒரு நாள் பொழப்ப விட்டு நம்மள வந்து பாக்குறான் அப்படின்னு நம்புறாங்க. மத்த திமுக போல திருடு திங்கிறதோ, அதிமுக போல வறண்டு திங்கிறதோ, கொளுத்து திங்கிறதோ எண்ணம் இல்லாது இவர்கள் மக்களுக்கானவர்கள் என்று மக்களுக்கு தெரியுதோ இல்லையோ, ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் தெரியுது, அதிகாரிகளுக்கும் தெரியுது அப்படிங்கிறத நாம நேரடியா களப்பணி மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால இது போல வேலைகளை செஞ்ச அனைத்து உறவுக்கும் நன்றி சொல்றோம். அது மட்டும் இல்லாம இந்த வேலையை முன்னெடுக்கணும்னு சொல்லி ஆஹ் நம்ம பேசிட்டு இருக்கும் பொழுதே பக்கத்துல இந்த காணொலி ஓடி இருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. அவங்க எப்படி அந்த வேலை செஞ்சாங்க, என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த தார்ச்சாலைகள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்திருப்போம். அதனால தயவு செய்து ஆங்காங்கே இருக்கிறவங்க மக்களிடையே நேரடியாக ஒரு தொடர்புல ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல இந்த காணொலி வெளியிடுறோம். மக்களாகிய நீங்கள் திரும்ப திரும்ப நம்ம எல்லா காணொலியையும் கேட்கிற போல உங்களுடைய வாக்க நாம் தமிழர் கட்சி சின்னமான விவசாய சின்னத்துக்கு போட்டா மட்டும்தான் எதிர்கால தலைமுறையோட வாழ்க்கையை மீட்டெடுக்க முடியும். இந்த நீர் மக்களுக்கானது. இந்த நீர் நாம் பயன்படுத்தி விட்டு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும். அதே போல இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் நாம் பயன்படுத்திட்டு அடுத்த தலைமுறையிட்ட பத்திரமா ஒப்படைக்கணும் அப்படின்னா நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னம். ஏன் அப்படின்னா மீண்டும் மீண்டும் இந்த திருடர் முன்னேற்ற கழகத்துக்கு நீங்க வாக்கு செலுத்தினீங்க அப்படின்னா வளங்கள் அளிக்கப்பட்டு இன்னொரு சோமாலியாகவ சோம்பேறியாக தான் நம்ம மாற முடியும். உங்களுக்கே தெரியும், வயல்ல இன்னைக்கு நாத்து நடுறதுக்கு ஆட்கள் இல்லை. முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா அந்த ஹிந்தி பேசக்கூடிய வட மாநிலத்தை இறக்கி வச்சிருக்காங்க. நம்ம ஆளை சோம்பேறி ஆக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம விளைநிலங்கள் இல்ல, விளைநிலங்கள் எல்லாம் மாளிகைகளாக மாறிடுச்சு. அதுவும் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். அதுக்கு தனியா வந்து ஒரு காணொலி வந்து ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம். சில க தரவுகள் எடுத்து வச்சிருக்கோம். எங்க ஏன் நமக்கு வந்து விவசாயத்துல இவ்வளவு ஒரு இது பின்னடைவு இருக்கு அப்படிங்கிறத எடுத்து வச்சிருக்கோம். அதை பத்தி ஒரு நாள் கண்டிப்பா பேசுவோம்.
தயவு செய்து மக்களாகி நீங்க, நான் திரும்ப கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய பிள்ளைகளுடைய தலைமுறை, உங்களுடைய பிற்கால தலைமுறைகள் பாதுகாக்க வேணும், நீங்க நலமுடன் வாழணும் அப்படின்னா நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்துக்கு அண்ணன் சீமானோட கையை இருக பட்டணும்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.